இஸ்லாமிய ரிபப்ளிக்கான ஈரானில் தற்போது பெரிய அளவில் மக்கள் ஆட்சிக்கு எதிராக போராட்டம், விரைவில் ஆட்சி கவிழ்ப்பு, பின்னணியில் அமெரிக்கா மற்றும் Israel. உண்மையில் உலக oil சந்தையை கட்டுப்படுத்த விரும்புகிறது அமெரிக்கா. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு சமயத்தில் பெரிய புரட்சி ஏற்பட்டு இஸ்லாமிய ரிபப்ளிக் ஆட்சி உருவானது. காமேனி தலைவராக இருந்தார், க கோமேனி, அதுக்கடுத்து இப்போ காம்னேனி இருக்கார். இவர்களுடைய இலக்கு என்னான்னு பார்த்தீங்கன்னா, உலகளவு இஸ்லாமிய நா அனைத்து நாடுகளின் தலைநகரமாகணும், ஷியா ஆதிக்கத்தை கொண்டு வரணும், அனைத்து நாடுகளுடனும் சண்டை. ஆனால் நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி கவனம் செலுத்தலை. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஈரானுக்கும் மற்றும் ஈரானுக்கு எட்டு வருஷம் சண்டைகள், இரு நாட்டுக்கு தரப்புக்கும் பெரிய பிரச்சனைகள். அப்போ ஈரானுக்கு எதிராக ஈராக்குக்கு அமெரிக்கா உதவியதால் குழந்தைகளை கூட பயன்படுத்தினார்கள், சிறுவர்களை கூட Iran பயன்படுத்தினார்கள் ஹியூமன் ஷீல்டாக. ஆனால் Iran உள்ளிட்ட நாடுகளின் மீது ஈராக் ஆயுத கெமிக்கல் ஆயுதங்களும் போட்டது. பிறகு பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளுடனும் மறைமுக போர் தான். ஹமாஸ் பல அமைப்புகளுக்கு இவர்கள் தான் நிதி உதவி. இந்த மாதிரி இருக்கும் சூழலில் அமெரிக்கா பலவித பொருளாதாரங்கள் தடைகள் விதித்தது அமெரிக்கா மற்றும் யூரோப்பு. விளைவு இப்போ ஈரானில் பெரிய அளவில் விலைவாசி உயர்வு. ஆனால் ஈரானுக்கு ரஷ்யா மற்றும் சைனா ஆதரவோடு பல ஏவுகணைகள் தயாரித்தாலும் அணு ஆயுதங்கள் தயாரிக்கிற சூழல் வரும்போது இப்போ அமெரிக்கா அதுக்கு கடும் நெருக்கடி கொடுக்குது. diegogarcia உள்ளிட்ட பல இடங்களில் அதன் விமானப்படை தளங்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. Iran மீது எப்போது வேண்டுமானாலும் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தலாம். ஈரானிலும் பொதுமக்கள் பெரிய அளவில் போராட்டம் நடத்தி ஆட்சியை கவிழ்க்க நினைக்கிறார்கள். ஏற்கனவே வெனிசுலாவை உடைய அதிபரை கைது செய்துள்ளது அமெரிக்கா. ஈரானும் செய்தால் ஒட்டுமொத்த oil மார்க்கெட்டும் அமெரிக்கா கண்ட்ரோல் சென்றுவிடும். அவ்வாறு நடக்கும்போது யாராக இருந்தாலும் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் தான் ஆயுதம் எண்ணெய் வாங்க வேண்டும். அது அமெரிக்காவுக்கு பெரிய லாபம். oil இம்பீரியலிசத்தை கொண்டு வருகிறது அமெரிக்கா என்பது தான் எண்ணம். இந்தியாவின் நிலை என்ன என்பது நமது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.